அம்மா அம்மா எங்க போற?
இந்த மேலே போய் காய்.
துணி காய போறியா?
ஏன் எதுவும் வேணாம், வேணாம்மா, ரெஸ்ட் எடு, மேலே ஏற.
என்கிட்ட கூட நான் காய வைக்கிறேன். ஏன் குடுமா, நான் கொஞ்சம் எடுத்துட்டு போறேன்.
பரவாயில்ல, நான் பண்றேன். வேணாம், நீ போ.
நீ காலு வலி.
பரவாயில்ல, நீ போய் உட்காரு போ.
சரி பாத்திரம் ஏதாவது கழுவிட்டுமா?
வேணாம் வேணாம், தொடாத, தண்ணியிலே நின்று இருக்காத.
ஏன்
நீ ரெஸ்ட் எடுக்க வந்த ரெஸ்ட் எடுத்துட்டு போ.
ஏதாவது சமைக்கணும்னா சொல்லு.
நான் கூப்பிடுறேன் வேணும்னா போ.
எதுவும் வேணாமா?
எதுவும் வேணாம், நீ போய் இரு.
என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க.
இந்த நைட்லாம் தூங்கலை போல இருக்கேன்.
ஏன்
ரொம்ப நேரம் முடிச்சு இந்த பன்னெண்டரை மணி வரையும்
அதனால இப்போ போய் தூங்குவா.
கொஞ்ச நேரம் கழிச்சு ரெஸ்ட் எடு போ. நான் போய் போட்டு வந்துடுறேன். போய் தண்ணிலாம் நிற்காத போ.
A few moments later.
Varsha, அம்மா பேசுறது கேட்டியா? நம்மளை பற்றி யாருக்கிட்டயோ போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, நம்ம வேலை செய்யறது இல்லைன்ட்டு.
பத்தரை மணி போல நான் வந்து ஆமாம், அதான் சொல்கிறேனே, நான் வெளியே வரவே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சே.
கேக்குதா இல்லையா? வா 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 வா.
காலையில் ஒன்பதரை மணிக்கு ஏந்திக்கிறான். ஆமாம், அதான் சொல்கிறேன், நைட்டு லேட்டாக தூங்க வேண்டியது, காலையில் ஒன்பதரை பத்து மணிக்கு ஏந்திச்சா. யாரு அது? பெரிய மாடு தான்.
எது?
ம் ஏந்து உட்காந்துக்கிட்டு கடைக்கு போகிறவும் விடாமல் அப்படியே ஏந்து உட்காந்துட்டு ஒரு ஃபோனை தூக்கிட்டு போயிடுச்சு.
நான் பெரிய மாடா?
சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆமாம், நான் மெனக்கெட்டு செஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சாப்பிடாம அங்கே போயிட்டு அந்த சின்ன பிசாசும் அதே மாதிரி டீயை தூக்கிட்டு ஓடிச்சு, சாப்பிடவே இல்லை.
Emotional damage.
இந்த ரெண்டுக்கும் போட்டு மிதிச்சு எடுத்துட்டு வெளியே போகிறதுக்குள்ளே பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. ஆமாம், ஒரு வேலை செய்கிறது இல்லைப்பா. நான் கடைக்கு போயிட்டு வரேன், ஒரு பாத்திரம் தான் கழுவுனா என்ன, அந்த துணியை எடுத்து ஆற போட்டா என்ன, ஒரு வேலை செய்யறதில்ல. அப்படியே உட்காந்து ஃபோனை பார்த்துக்கிட்டு இல்லை டிவியை பார்த்துக்கிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். ரெஸ்ட்டுன்னா சின்ன சின்ன வேலையை செய்தா என்னப்பா செய்யுது? ஒரு காய் கட் பண்ணலாம், ஒரு ரெண்டு ரெண்டு பாத்திரம் கழுவலாம், ஒரு துணியை காய போடலாம். ஒன்று செய்யாமல் அங்கே அப்படி அப்படியே சுற்றிக்கிட்டு அப்படியே உட்காந்து இங்கேயும் அங்கேயும் விளாந்திக்கிட்டே இருக்கிறத ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறா. ஆ சின்ன வாடா, அது கேட்கவே வேண்டாம். அது இப்படி இருக்க கிளாஸை தூக்கி இப்படி வைக்காது. அது அந்த அம்மா வருவாங்க, மேடம் சாப்பிடுவாங்க, அவரை போய் வடிவாங்க. இதுதான் அது வேலை. அவரை பற்றி கேட்கவே வேண்டாம். அவர் கோவிலுக்கு போயிடுவார். அவர் வீட்டில் எவ்வளோ வேலை செய்வாருன்னு தெரியாது உனக்கு.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ம் எதுவும் இதே தலைநோவா இருக்குப்பா.
அம்மா,
ஆ சரிப்பா, வரலான்னு தான் நினச்சேன். ஆமாம் ஆமாம், ம் நான் இன்னைக்கு வர முடியலப்பா.
ஏ
என்னம்மா நடிக்கிறம்மா நீ?
ஏ ஏ எவ்வளோ ஆக்ட் பண்ணுது பாரு.
ஏய், எங்க இருந்தீங்க ரெண்டு பேரா?
ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாம் உனக்கு.
ஏய், எங்க இருந்தீங்க பஜ?
யாருக்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்த? யாருக்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்த?
ஒரு மேடம்.
ஒரு மேடம் கிட்ட கழுத குழுதன்னு பேசிட்டு இருப்பேன். நான் இவ வந்து சின்ன மாடு, நான் வந்து பெரிய மாடா?
ஏய், அவங்க வீட்டில் நடந்த கதையை சொன்னாங்க, அப்படியா அப்படியான்னு கேட்டுட்டு இருந்தேன்.
என்ன நடந்தது?
ஏன் நான் உங்களை எதுக்கிட்டே சொல்ல போறேன் நானு?
உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
நீ ரெஸ்ட் எடுக்க வந்திருக்க, கொஞ்ச
ஆ
அவங்க ஊ கூட கொட்டினாங்களான்னு தெரியல.
நாள் நின்னுட்டு போ.
நீ தான் கதை மேல கதையா சொல்லின்னு இருந்தீங்க.
வெளியே உம் உம்னு சொல்ல வேண்டியது, ஆனால் ஃப்ரெண்டு கிட்ட போய் எங்களை போட்டு போட்டு கொடுக்க வேண்டியது. அவங்க யாராவது அவங்க பிள்ளைங்களை பற்றி ஏதாவது குறை சொன்னாங்களா?
இங்கே அவங்க பிள்ளைங்களை தான் சொன்னாங்க. அப்படியா அப்படியான்னு கேட்டேன் நான். நான் வேற என்ன சொன்னேன்?
அவங்க வீட்டில் தான் சின்ன கழுதையும் பெரிய கழுதையும்.
எப்போ வந்தீங்க நீங்கள்? உள்ளே தானே இருந்தீங்க.
ஏய் என் கண்ணை பார்த்து பேசு. கட் பண்ணிட்டு உடனே கால் பண்றாங்க பாத்தியா? ஈ கட் பண்ணிட்டு கால் பண்றாங்க. அட பாவி.
பங்கு
மாட்டிக்கிட்ட பங்கு.
சீ வர்ஷா கொஞ்சம் நீ கேர்ஃபுல்லா இரு. நானும் நீ நான் துபாய்க்கு போனதுக்கப்புறம் இப்படித்தான் சொல்லிட்டே இருப்பாங்க.
ஏய், ஒழுங்கா சோறு வேணும்னா உங்ககிட்ட போட்டு கொடுக்காத, அவ்வளோதான் ஒன்று.
ஒரு அம்மாவோட கடமை, நீ எங்களுக்கு இவ்வளோ இது நீ பண்ணியிருக்கல, இவ்வளோ போட்டு கொடுத்துருக்கல, அதனால இப்போ மழை வேற பெய்கிற மாதிரி இருக்குது, மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது இருட்டில்.
ம் ம் அதுக்கு
எங்களுக்கு ஏதாவது ஒரு செஞ்சு கொடு, இதுக்கு ஒரு தண்டனை.
என்ன செய்யணும்?
நீ வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு அந்த வடையோ ஏதாவது செஞ்சு கொடு.
அப்படியே தின்னு கிழிச்சிருவான்.
நீ செஞ்சு கிழிச்சிருங்க, நான் சாப்பிட்றேன்.
ஏய் மவள, போன பிறகு நீ என்கிட்ட தான் மாடி மாட்டுவ.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
எதை செய்தாலும் மிச்சம் மிச்சம் வைக்க வேண்டியது. எங்க சாப்பிட்றீங்க?
ஏதாச்சும் செஞ்சு கொடுமா.
அவ பிச்சை எடுக்கிறம்மா, ஏம்மா இப்படி பண்ற?
ஏதாச்சும் செஞ்சு போய் பிச்சை எடு போய் ரோட்ல. ம் சோறே போடல உங்க எனக்கு மத்தியானமே சோறு போடலை.
ஏதாவது செஞ்சாதானடா.
ஏதாவது செஞ்சு கொடுமா. செஞ்ச உடனே அப்படியே சாப்பிட்ருவாங்க. சரி வாங்க.
இப்படிதான் உங்க வீட்டில் என் அம்மாக்கள் இப்படிதான் போட்டு கொடுப்பாங்களா? எனக்கு இப்படிதான் போட்டு கொடுத்துட்டே இருக்கா. கல்யாணத்துக்கு முன்னாடியே சரி, கல்யாணத்துக்கு அப்புறமும் சரி, காமு காப்பி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போகலாம். என்னம்மா முருங்கைக்கீரையை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்க? போண்டா வடை இல்லை போண்டாவை ஏதாவது பண்ணதானே சொன்ன.
நீ தானே ஸ்நாக்ஸ் கேட்ட, ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் செய்கிறேன்.
அதனால முருங்கைக்கீரையில என்ன ஹெல்த்தி ஸ்நாக்ஸு?
இதில் ஒன்று செய்வேன் பாரு, நல்லா இருக்கும். முருங்கைக்கீரை என்னடி இவ்வளோ எளிப்பவன் நினச்சிட்ட?
ஏன்
அது அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது அதில்.
வர்ஷா பா
ஏய், நாங்கெல்லாம் எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை மரம் வந்தது.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
அந்த காலத்தில் எங்கள் அம்மா இதை தான் வாரத்தில் மூணு வாட்டி ஏதாவது பொரியலாவோ கூட்டாவோ செய்து தந்துடுவாங்க. நாங்களும் அவன மாதிரி அழுது அழுது சாப்பிடுவோம். இப்போ தான் நான் இதை கா கடையில் காசு கொடுத்து வாங்குறேன். அப்போல்லாம் எங்கள் அம்மா ஏதோ செய்து தருவாங்க, அழுது அழுது சாப்பிட்டுன்னு இருந்தோம். அதனால தான் நாற்பது வயசு வரைக்கும், நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட கண்ணாடி போடாமல் இருக்கும். இப்போ உள்ள பசங்க
அப்ப முருங்கைக்கீரை சாப்பிட்டா கண்ணாடி போட தேவையில்லை.
ஆமாம் கண்ணாடி போடலாம், ஆனால் வந்து அவ்வளோ சீக்கிரம் போட வேண்டியதில்லை. அது சின்னதுலேருந்தே கொடுப்பாங்க.
அப்ப கண்ணுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா முருங்கைக்கீரை போட்டுக்கலாம், கண்ணாடி போட வேணாம்.
நீங்கள்லாம் வீட்டிலேயே சாப்பிட மாட்டாங்க.
என்ன
ஆமாம், முருங்கைக்கீரையை அரைச்சி கண்ணில் போடலாம்.
Sorry your honour.
முருங்கைக்கீரை சாப்பிட்டுக்கலாம், கண்ணாடி போட வேணாம்.
முருங்கைக்கீரை நிறைய சேர்த்துக்கணும் ஏதாவது ஒரு ஃபார்மில். ஆனால் வந்து வேக வச்சு பொரியலாவோ எப்படி பண்ணாலும் நீங்கள்லாம் சாப்பிடவே மாட்டீங்க. அதனால் நான் ஒன்றா கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன்.
என்னது முருங்கைக்கீரையில என்ன?
அதில் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணித்தரேன், அதை சாப்பிடுங்க. அப்புறமா அதை தினமும் சாப்பிட ஆரம்பிங்க.
அப்போ ஏன் நான் நீ எனக்கு ஏதாவது ரெசிபி சொல்லிக் கொடு. நானும் என் புருஷன்கிட்ட நான் எல்லா ரெசிபிஸ் கண்டுபிடிச்சி நான் என்ன சொல்ல வர சொல்லி தெரியா?
ம் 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 ம்
டீலா?
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
நல்லது, நீ பண்றது எனக்கு தெரியும்.
அது நல்லா இருக்குமா இல்லையாலாம் எனக்கு தெரியாது, சாப்பிடுங்க.
என்னை போட்டு கொடுத்தியா? அவங்க தான் கால் பண்ணுறாங்க. ஒழுங்கா கட் பண்ணிடு. ம் டிங் டிங். சரி, இதை எல்லாம் பிச்சுட்டுக்கு அப்புறம் கா சொல்கிறியா? முருங்கைக்கீரை ரெசிபிக்கு போகலாம். இந்த சீன் சட்டி ஓகேவாண்ணா?
ம்
ஏன் எங்கள் வீடியோவில் யாராவது ஏதாவது சொல்லுவாங்கண்ணா? நம்ம சப்ஸ்கிரைபர் அப்படிலாம் கிடையாது. என்னவா அப்படிலாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீ எங்கள் வீட்டில் இருக்கிறது என்னவோ அதுதானே போட முடியும். ஆமாம், இது என்னது? என்ன போட்டு வச்சிருக்க?
இது
இது என்னென்னலாம் போட்டு வச்சிருக்கீங்க? வெங்காயம் தெரியுது, முருங்கைக்கீரை தெரியுது, அதுக்கப்புறம் மஞ்சளாக இருக்கிறது என்னது?
வெங்காயம், கடலை மாவு, அரிசி மாவு, கடலை மாவு, அரிசி மாவு, பெருங்காய பொடி,
ம் கொஞ்சம் சத்தமாக பேசு. ஆ ஆ ஆ இவ்வளோ பெருங்காய பொடியா?
இல்லை இல்லை மிளகாய் தூள், இது முருங்கைக்கீரை, இது வெங்காயம்.
ஆ ஆ ஆ
நார்மல் எல்லாரும் செய்கிற மாதிரி போண்டா தான் இது. இது ஒன்றும் பெருசு கிடையாது. முருங்கைக்கீரை.
அரிசி மாவு எல்லாத்தையும் போட்டியா?
ம் ஆமாடி, இதை போட்டிருக்க மாதிரி வெள்ளையே இருக்கு பாரு.
பொய் சொல்லாத. ஏ அப்ப இது என்னது?
ஏ
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
என்னது பஜ்ஜி போண்டா?
ஆமா, வெள்ளையா இருந்தது என்னது வெள்ளை.
ஏன் அத்தையும் அப்படிதான். அன்னைக்கு ஏதோ பஜ்ஜி பண்றேன்ட்டு இது மாதிரி இது போட்டாங்க.
அது சுவையா இருக்கணும்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் போட்டுடுவோம். ஆனா வெளியே நாங்க வெறும் அரிசி மாவு பியூரா கடலை மாவு திரிச்சோன்னு சொல்லுவோம்.
இப்படி மங்களகரமா இருந்துக்கிட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
இவங்க செஞ்சா அது வந்து பியூர் எல்லாமே. அது மாதிரி அவங்க செஞ்சவனா இது வந்து எல்லாம் அவங்க வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம பண்ணால் மட்டும் இது ஏண்டி போடுறே அப்படின்னு வந்துடுவாங்க. என்னோட பெத்த மாத்தாவும் ராஜா மாத்தாவும். இது அப்புறம் என்ன பண்ணணும்? போண்டா பிடிச்சி போடணுமா?
அவ்வளோதான், பெரிய இது இது இதெல்லாம் கிடையாது. முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டீங்க, அதனால இப்படி எதையாவது ஏமாத்தி கொடுக்கலான்னு பார்த்தா பின்னாடியே வந்துட்டா.
ஆ பத்துல நீ எக்ஸ்ட்ரா வேற போடுற. இப்படி கிளிமறி வேலையெல்லாம் பாப்பியோ?
பின்ன பின்னாடியே வந்து வந்து பார்த்துன்னு இருக்கியேடி, போடி
இப்படி கிரிமிரி வேலையெல்லாம் பாப்பா.
என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் கண்ணியம் போச்சு.
இனி அடியில் இருக்கிறதெல்லாம் பண்ணணுமாவா?
போடி எங்க. ஏய் அதெல்லாம் சொல்லக்கூடாது, சாப்பிட மட்டும் வா போ.
உப்பு பாத்தியா? உப்பு பட்டியா? நக்கி பாரு. டிசிப்ளின். இதுவே வீடியோ எடுக்கல அப்படின்னா ஆக்கி பார்க்க வேண்டியது. எங்கேருந்து பழக்கம் வந்தது? ஹைஜீனிக்கா இல்லையே திவ்யாக்கா அப்படின்னா என் அம்மா கிடத்திலிருந்து தான் எனக்கு வந்து விட்டன.
ம் ஓ ஏன்னா ஹோட்டல் பின்னாடி போய் பாரு என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு.
ஆ அது ஹோட்டல்.
வெளியே ஹோட்டலை க்ளீன் பண்ணி தந்தாலும் நல்லா சாப்பிட்றீங்க, உள்ளே அங்கே போய் பாருங்க கிச்சன் எப்படி இருக்கும்.
இதுக்கப்புறமா ஒரு எபிசோடு வரும், நாங்கள் கோவிலுக்கு போன எபிசோடு. ரோ கடையிலேருந்து அவங்க அம்மா எனக்கு கொஞ்சம் குஷ்பு இட்லி வேணும் தாங்கம்மா அப்படின்னு கெஞ்சி கேட்டிருப்பாங்க. வேற யாரும் இல்லை, இது இவங்க தான்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
ஏய் கேவலப்படுத்தாத போடி, கேவலப்படுத்தாத.
போடு போடு மலகை, நான் பார்க்கிறேன். வா,
ஏய் எல்லாரும் என்ன அடிக்க போறாங்க, இது ஏமாத்துற சமையலெல்லாம் இப்படி வீடியோ போட்டுறேன்ட்டு.
ஏன் இல்லை போர் அடிக்காது உங்களுக்கு.
நான் அப்படியே போட்டு அப்படியே கார்னிஷ் பண்ணி அப்படியே கொண்டாந்து கொடுத்துருப்பேன்ல.
கார்னிஷ் பண்ணி
நீ இப்படி வெட்ட வெளிச்சமாக போட்டு நான் என்னெல்லாம் போடுறேன்னு சொல்லி காட்டுற, எல்லாரும் என்னைய சி இது பெரிய இதா நாங்கள் செய்ய மாட்டோமான்னு கேட்க போகிறாங்க.
ம்
ஏன்டி என் பின்னாடியே வர, பின்னாடியே வந்து பூனையை மடியிலேயே கட்டிட்டு இருக்கேன் நான்.
சும்மா யாரும் அப்படிலாம் சொல்லாதீங்க, எங்கள் அம்மா பாவம். ம் பூனையை ஒரிஜினல் பூனையை கெட்டிக்க.
நான் அழகாக அப்படியே அப்படியே எடுத்துன்னு வந்து அப்படியே ஒரு தட்டில் பிளேட்டில் வச்சு அழகாக கொடுக்கலான்னு பார்த்தா என் பின்னாடியே வந்து சீக்ரெட் எல்லாம் எடுத்துன்னு வந்துட்டியே நீ.
ஆ அப்போ ஓ பிளேட்டு காட்டுங்க, பிளேட்டை காட்டுங்க.
சரி
ஓ இதுக்குன்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க எங்கள் அம்மா பிளேட்டு. இந்த பிளேட்டில் அழகாக டிசைன் பண்ணி அழகாக வைப்பாங்க. என்னம்மா
நானாவது அடியில காந்தம் வச்சே, நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டியடா.
எல்லாரும் திட்ட போறாங்க என்ன.
யாரும் திட்டாதீங்க, எல்லார் வீட்லேயும் இப்படி தான் நடக்கும், எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான்.
டொமேட்டோ சாஸ் ஓரத்தில் ஊற்றி கொடுத்துருங்க உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம், நல்லா முறுமுறுன்னு இருக்கும், அவங்க சாப்பிட்ருவாங்க.
ம் எனக்கு நானும் குழந்த தானே.
ஆ
எல்லாம் போட்டு கொடுத்தியே, போட்டு கொடுத்தாங்கல்ல, அது நான் குழந்தையா அப்போ தெரியல, பெரிய மாடான், அவள் வந்து சின்ன மாடா.
நீ கொஞ்சம் மிளகா பொடியை வச்சு தின்னு ஓரத்தில்.
ஷி நீலாம் ஒரு தாயா, நான் என் புருஷன் வீட்டுக்கே போகிறேன். அவன் என்னை தட்டு வச்சு தாங்கு தாங்கு தாங்குவான், இவெல்லாம் சொல்லவே மாட்டான்.
ம் ம் ஐயோயோ கீழேப்பா.
ஷி
இவங்களை தூரமாண்டு வேடிக்கை பார்த்தாலும் துயரம் சுத்தி சுத்தி அடிக்கிறார்.
கிளிப்பானா என் புருஷன் தினேஷ் சீக்கிரமா வந்து உன் மாமியாரை கவனிச்சுக்கோ, இனிமேல் தானே இருக்கு அவனோட ஆட்டம்.
ஏண்டே போட்டுக்கிட்டு கொடுக்காத, சும்மாவே கழுவி கழுவி ஊற்றுவான்.
அந்த பயம் இருக்கட்டும்.
அம்மா நீ சொன்ன போண்டா வெறுமனே திங்கிறேன். நான் தான் சொன்னேன்ல, வீடியோ ஆஃப் பண்ணிட்டு அவங்க வந்து நிஜத்தில் இந்தியன் மம்ம மதராக மாறிடுவாங்க. இதுதான் போண்டாவாமா? நானே பரவாயில்லையே, நான் ஒழுங்கா சுட்டுருப்பேனே அம்மா.
ஹே ஒழுங்கான போண்டாவை தட்டில் வச்சு எடுத்துட்டு வரேன், அதை எடு ஃபோட்டோ பாங்க.
சரி இதை பார்த்துக்கோங்க, அழகான போண்டாவா
வந்துட்டா இவ வந்து இவ வடை சுட்ட கதை உலகத்துக்கே தெரியும்.
இது.
ஓட்டை போடாம வடை சுட்டது. ம் இல்லை வடைய இந்த மாதிரி ஒரு தவால தவால சுடுறா, அப்புறம் உளுந்த வடையில ஓட்டையே போடாம சுடுறா, பருப்பு வடைக்கு ஓட்டை போடுறா.
இதெல்லாம் இப்போ நான் சொல்ல சொல்லலை, நான் உன் மனசோட வச்சுக்க தான் சொன்னேன். ஓகே
அதை விட நான் எவ்வளோ மேலே போடி.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
தினேஷ் ஓட்ட போடாம வடை சுட்ட சொல்லிட்டு இருந்தாங்க.
என் புருஷனை ஏன் இப்படி வலிக்கிற? நீ நேற்று முந்தா நேற்று தானே என் சொந்த தம்பி மாவண்டி, இது என்னது அண்ணன் மாவண்டி அப்படிதான் நீ பேசுற.
அதெல்லாம் வேற, அது வேற வாய், இது நார வாய்.
உப்பே போடல. பாத்தீங்களா இப்படி கிரிபுலி வேலையெல்லாம் பாக்குறாங்க.
எல்லா அம்மாவும் இப்படிதான் பழைய சோறு மீந்தா வத்தலாக்கிடுவாங்க, ஏதாவது மீந்து போச்சுன்னா அதெல்லாம் எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க.
ஆ ஆ
அப்படி இல்லைன்னு தான் நாங்கள்லாம் வளர்ந்தோம். ஆனால் இப்போ உள்ளவங்க ஃபேன்சியாக அதை என்னது ஐஸ் பிரியாணின்னு பழைய சாதத்தை கவரில் அடைச்சி வாங்கி தின்றாங்க.
ஆ யாரை சொல்ற? என்னையா?
ஆமாம், அதை ஒரு பெருமையாக நினச்சிக்கிறாங்க எல்லாரும்.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
அந்த பிரியாணி நாங்கள் மட்டும் தான் சாப்பிடுவோம் போல. வாங்கிட்டு வந்தா ஏன் எனக்கும் தாடி அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. என்னம்மா நீங்கள் அப்படியே சொல்ல மாட்டீங்களே?
நாங்கள் கழிச்சி வேண்டாம் அப்படின்னு போட்டதை எல்லாம் பேக்கிங் ஐட்டமாக வாங்கி வாங்கி சாப்பிட்றீங்க நீங்கள்.
ம்
ப்ரோபயாட்டிக்குன்னு தயிர் வாங்கி சாப்பிட்றாங்க. ம் நாங்கள் சாப்பிட்ற பழைய சாதத்தை தான் ப்ரோபயாட்டிக் இருக்குது அப்படின்னு சொல்லி பழைய சாதத்தை சாப்பிட்டா ப்ரோபயாட்டிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ, நீங்கள் தயிர் யூஸ் பண்ணுறதில்ல என்னம்மா? சரி, அந்த பழைய சாதத்தில் அவங்க தயிர் ஊற்றி சாப்பிட்றாங்க. அது என்ன பசு மாட்டில் நீ மாடு வச்சிருக்கியா? மாட்டுலேருந்து அப்படியே வாங்கி சாப்பிட்றதுக்கு ஆரோக்கியா கேடு தானே வாங்குவீங்க.
ம் ஆமாம், பசுமாட்டில் தயிர் ஊற்றுனா சாப்பிட மாட்டேங்கிற நீ. பெயிண்ட் மாதிரி தயிர் வாங்கி சாப்பிட்றீங்க.
ம்.
அதில் டீ போட்டால் தொண்டையில் இறங்க மாட்டேங்குது. எல்லாம் மாறிட்டீங்க, எதுவும் பிடிக்க மாட்டேங்குது உங்களுக்கு.
யாரு என்ன சொல்றியா?
எல்லாம் நிறம் சுவைன்னு தான் பார்க்குறீங்க.
ஓ,
இதுலேயே கொஞ்சம் நல்லா இந்த மசாலா அதை சவுக்கு.
ஒரு நிமிஷம். இவங்க என்ன சொன்னாங்க? நான் நேச்சுரலாக அதை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இந்த பஜ்ஜி போண்டா மட்டும் நேச்சுரலாக வரலையா கடையில்?
ஏ ஏன்டி கேவலப்படுத்துற பொடி?
அது அட்வைஸ் பண்ணணும்னா அங்கேருந்து வந்துடுவாங்க.
நீ எங்கேருந்து உன்னை பெத்த எங்க தூக்கிட்டு வந்திருக்கா பாரு அத.
அவனை சிரிக்க வேணாம் சொல்றா, அசிங்கமா இருக்கு.
நீ அசிய பண்ண தாண்டா அவன் சிரிக்கிறான்.
டேய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்குடா.
இவங்க மட்டும் இதெல்லாம் சாப்பிடுவாங்களா? நம்மள மட்டும் இப்படி சாப்பிடாத, அந்த மாதிரி சாப்பிடு, இப்படி பண்ணாத. ஓ,
ஏண்டி என்னை எல்லாரும் காரி துப்ப போறாங்க.
அவங்களே யோசிப்பாங்க, ஐயா மேடம் நீ அம்மா நீங்களே இதுதானமா யூஸ் பண்றீங்க அப்படின்ட்டு.
நான் இந்த முருங்கைக்கீரையை எப்படி குடுக்கன்ட்டு பார்த்துட்டு செய்தா இதை ஏன்டி வீடியோ எடுக்கிற, இதில் ஏன்டி வீடியோ எடுக்கிற?
அதுல முருங்கைக்கீரையில எப்படிலாம் அட்வைஸ் பண்ணி என் மண்டையை வாஷ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க.
ஐயோ பெருமானே, ஏய் கரிஞ்சு வேற போச்சு போடி.
இப்போ பார்த்தீங்களா,
சரி, துபாயிலேருந்து வந்திருக்கா என்னை கேவலப்படுத்த.
துபாயிலேருந்து நீ உன் சாப்பாடுக்காக தானே வந்திருக்கேன். ம், எந்த அண்ணன்?
எங்க அண்ணன் ஒரு செஃப்பு, அவரை வச்சு வீடியோ எடுத்தனாலாவது நிறைய செய்வார்.
யாரு? என் மாமனாரா?
ஆமாம்,
அவர் வச்சு இன்னும் இருக்க இன்னும் திறமான சி சிரமான தரமான சம்பவங்கள்லாம் இனிமேல் தான் காத்துட்டு இருக்கு. டைலாக் தப்பாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
அவர் சிக்கன் கிரேவி பண்ணாருன்னா ஊரே மணக்கும்.
ம் அப்பாவுக்கு பசிக்குதான், நீ அதை பார் போங்க. இதுதான் போண்டா. என்ன போண்டா சொல்லு, பேரு சொல்லிடு.
அவசர போண்டா,
அவசர போண்டாவா ஒரு ரெண்டாவது பொண்ணு சொல்றது.
அவசர ஏமாத்து, அவசரம்,
சொல்லு, சொல்லி முடிச்சிரு இந்த வீடியோவை. அப்புறமா அப்பாவுக்கு போய் சமைச்சு கொடு.
அவசரமான ஏமாத்தி செய்த கீரை போண்டா,
ஆ சரி, நீங்களும் இந்த கீரை போண்டா உங்கள் அம்மா கிட்ட சொல்லி செஞ்சு சாப்பிடுங்க.
கீரை வடைன்னு கூட சொல்லுங்க, என்ன திட்டாதீங்க.
ஆனால் இது போண்டா கிடையாது, இது வந்து வித்தியாசமான ஒரு ஜந்து போண்டா.
திவ்யாவோட அட்டகாசம் தாங்க முடியாம அவ முருங்கைக்கீரையை சாட மாட்டேறான்னு நான் செய்துட்டேன். உங்களுக்கு கொஞ்சமா செய்யுங்க, பிடிச்சிருந்தா செய்து சாப்பிடுங்க, என்ன திட்டாதீங்க.
ஓ பயந்துட்டாங்க அம்மச்சி.
இந்தா.
அம்மச்சி பயந்துட்டியாம்மா? சரி, நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அது வரையும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். பாய் பாய் சொல்லுமா.
பாய் பாய் பாய்.
பாய், அடுத்த எபிசோட் சந்திக்கலாம். அது வரையும் உங்களை நான் DD atrocities.